ஓம் சக்தி. சிவகாமி உமையவளே அம்பிகையே, உன் செல்வனுக்கும் காலமுண்டு அம்பிகையே, மகராஜன் வாழ்கவென்று வாழ்த்திடுவாய் அம்பிகையே. ஓம் சக்தி தாயே போற்றி போற்றி. அதிகாரம் செலுத்தும் எதுவுமே நம் சக்தியை மீட்டெடுக்க கற்றுக் கொடுக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். இனி யாரிடமும் கையேந்த வேண்டிய, எதற்காகவும் கையேந்த வேண்டிய அவசியமே இல்லை என்பதை முடிவு செய்து கொள்ளலாம். நம் மதிப்பு என்ன என்பதை முடிவு செய்ய வேண்டியது நாம் தான். நாம் தான் அந்த முடிவை தாராளமாக எடுக்க வேண்டும். நம்மை சுற்றி இருப்பவர்கள் அந்த முடிவை எடுக்கவே கூடாது. இதை தீர்க்கமாக நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் நம்மை குறை கூறுகிறார்களே என்று எப்பொழுதும் வருத்தப்படாமல் இருக்கலாம். நம் இடத்திலிருந்து சிந்திக்கத் தெரியாதவர்கள் நம்மை பற்றி குறை சொல்ல தகுதி அற்றவர்கள் என்பதை உணர்ந்தும் கொள்ளலாம். அவர்களுக்கு அந்த தகுதி இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளலாம். சில சமாதானங்களும் பல விளக்கங்களும் ஒருவர் சொல்வது பொய் என்பதற்கான உண்மையான அடையாளங்கள் என்பதே நிதர்சனமான உண்மை. பெரும்பாலுமே சண்டைக்கான காரணத்தை விட சண்டையின் போது பேசுகின்ற கடுமையான வார்த்தைகள்தான் பெரிய காயங்களை உண்டாக்கிவிடுகிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். இனி எதற்காகவும் யாரிடமும் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியமே இல்லை என்பதை முடிவு செய்து கொள்ளலாம் தீர்க்கமாக. அனுபவம் என்பது நமக்கு என்ன நடந்தது என்பதன் தொகுப்பே அல்ல. அனுபவம் என்பது நமக்கு நடந்தவற்றைக் கொண்டு நாம் என்ன கற்றுக்கொண்டோம் என்பதுதான் உண்மையிலும் உண்மை. அதுதான் அனுபவத்தின் ரகசியமாகவும் இருக்க வேண்டும். நம்மை சுற்றி இருப்பவர்களெல்லாம் யாரெல்லாம் நம்மோடு இருக்க வேண்டும் என்று முடிவு செய்வது காலம் கிடையவே கிடையாது. நம்மை சுற்றி இருப்பவர்கள் யார் நம்மோடு இருக்க வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அப்படி முடிவு செய்துவிட்டால் எதற்காகவும் யாரிடமும் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. தடுமாறும் பொழுதும் தடுக்கி விழும்போதும் கூச்சலிடாமல் இருக்க கற்றுக்கொள்ளலாம்.
ஏனென்றால் நம்மை சுற்றி ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாமல் இருக்கலாம். அனைவருமே காத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரம் தடுக்கி விழுவாய் என்பதை கண்ணும் கருத்துமாக காத்து கொண்டிருக்கிறார்கள் உன்னை ஏளனமாக பேசுவதற்கு. நம் தவறை உணராதவர்களை கூட திருத்திவிடலாம். ஆனால் நாம் செய்த தவறை நியாயப்படுத்துபவர்களை ஒருபோதும் திருத்தவே முடியாது. எல்லோருமே நம் வாழ்வில் உயர்வதை விரும்பத்தான் செய்கிறார்கள். ஆனால் அவர்களை விட நாம் வளர்ந்துவிடக்கூடாது என்பதில் மிக மிக கவனமாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு தைரியமாக செயல்படலாம். இனி யாருக்காகவும் எதற்காகவும் மற்றவர்களிடத்தில் கையேந்தி வேண்டி நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. ஓம் சக்தி.